இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் இருக்கிற 26 வகையான செம்பருத்தி பூக்கள் பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு செம்பருத்தி பூவும் அதோட தனித்துவமான நிறத்திலையும் வடிவத்திலையும் இருக்கும். நாங்கள் நாட்டு செம்பருத்தி செடி வளர்க்க ஆரம்பித்தது டஸ்ட்டை தடுக்கும் அப்படின்னு தான். நல்ல புஷ்ஷியாக இருக்கிறனால தூசு வராமல் தடுக்கும். பூக்களும் அதில் மருத்துவ குணம் உள்ளது. அப்புறம் செம்பருத்தி செடியை பார்த்தாலே புது வெரைட்டி வாங்கணும்னு தோண ஆரம்பிச்சு இன்னும் 2-3 வெரைட்டி இருந்தது, அதெல்லாம் பட்டு போயிடுச்சு. ஒத்த சிவப்பு செம்பருத்தியை தான் நாங்கள் ஹேர் ஆயில் தயாரிக்கவும் ஹேர் பேக்குக்கும் பயன்படுத்துவோம். வெள்ளை, மஞ்சள், சிவப்பு, பிங்க் மட்டும் இல்லாமல் வேறு பல நிறங்கள்ல இருக்கிற இந்த பூக்களை பார்க்க எல்லாருக்குமே பிடிக்கும். செம்பருத்தி செடிகளை ஈஸியாக வளர்க்கலாம். நாட்டு வெரைட்டி பெரிய மரம் மாதிரி வளரும். ஹைப்ரிட் வெரைட்டி செடி ரொம்ப பெருசாக வளராது, ஆனால் அதில் பூக்கள் நல்ல பெரிய சைஸில் இருக்கும். செம்பருத்தி செடிகளுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸ் தேவையில்லை. கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் உரம், நல்ல வெயில் இருந்தாலே நிறைய பூக்கள் பூக்கும். இந்த பூக்கள்லாம் ஒரே நாள் விரிஞ்சதில்லை, ஒன்றொன்னா விரியும் போது நாங்கள் எடுத்து வச்சு சேர்த்துக்கிட்டது தான். பிங்க் கலர்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. சிவப்பில் ஒத்த அடுக்கு, நிறைய அடுக்கு, டபுள் லேயர், மிளகு செம்பருத்தி, சின்ன அடுக்கு, பெரிய அடுக்குன்னு அதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. சிவப்பு மிளகு செம்பருத்தியில் 2 வெரைட்டி இருக்குது. ஒன்று நீளமாக இருக்கும், ஒன்று குட்டியாக இருக்கும். அந்த குட்டி வெரைட்டியில் நல்ல தேன் இருக்கும். அதனால நிறைய தேன் சிட்டுக்குருவிகள் எப்போவும் தேன் குடிக்க வரும். அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். செம்பருத்தி பூக்கள் இருந்தால் தோட்டம் எப்போவுமே உயிரோட்டமாக இருக்கும். கலர் கலரான அழகான இந்த செம்பருத்தி பூக்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.